நாம் இன்றைக்கி பார்க்க இருக்கக்கூடிய ராசி சிம்மம் ராசி. சிம்மம் ராசி அப்படிங்கிறது ரொம்ப அருமையான ராசி. சூரிய பகவான் ஆளக்கூடிய ஒரு ராசி. ராஜகிரகமாகிய சூரிய பகவான் ஆள்றதுனால எப்போதுமே உங்களுக்கு ஆளுமை திறன் என்பது அதிகமாக இருக்கும். தலைமை பொறுப்பு என்பதை நீங்கள் தேடி போகணும் அப்படிங்கிற எந்த ஒரு அவசியமும் கிடையாது. உங்களை தேடி அந்த தலைமை பொறுப்பு அப்படிங்கிறது வருங்க. அதே மாதிரி இந்த சிம்மம் ராசி என்பர்கள் சொல் செயல் எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கும். ஒரு கூட்டத்தில் தன்னை முன்னிலைப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கக்கூடியவங்களாகவும் இந்த சிம்ம ராசி என்பர்கள் இருப்பாங்க. இவங்களுடைய பலவீனம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இவங்களுடைய கோபம்தான். ஆனால் எதற்கெடுத்தாலும் கோபப்பட மாட்டாங்க. இவங்களுடைய பேச்சை மற்றவங்க கேட்கல, இதில் இந்த அளவுக்கு உண்மை இருக்குது, இந்த அளவுக்கு முன்னேற்றம் இருக்குது, ஏன் அதை இவங்க கேட்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறதுனால தான் பெரும்பாலும் கோபப்படுவாங்க. அன்பாக சொன்னீங்க அப்படின்னா கண்டிப்பாக அடிபணிவாங்க. அதிகாரமாக சொன்னீங்க அப்படின்னா ஒருபோதுமே உங்ககிட்ட அந்த ஒரு பேச்சை கேட்கவே மாட்டாங்க. அன்புக்கு கட்டுப்பட்டவங்க அதிகாரமாக சொன்னீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த விஷயத்தை கேட்க மாட்டாங்க இந்த சிம்மம் ராசி அன்பர்கள். இன்னொரு முக்கியமான விஷயம், தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்க இந்த வாரத்துக்கான அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ண சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இப்போது ரூபாய் 299 ரூபாய்க்கு தெளிவாகவும் விளக்கமாகவும் ஜாதகம் பார்த்து தரோங்க. தாழ்மையான வேண்டுகோள், இந்த நம்பருக்கு ஃபோன் கால் அல்லது வாட்ஸ்அப்பில் கூட நீங்கள் கேட்டு அவங்களுடைய அப்பாயின்மெண்ட் அப்படிங்கிறத ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தேவையான அனைத்து டீட்டெயிலுமே நம்ம டீமில் இருக்கிறவங்க கொடுத்துருவாங்க. அப்பாயின்மெண்ட் டேட் மற்றும் டைம் ஃபிக்ஸ் பண்ணதற்கு பிறகு அந்த நேரத்தில் நான் உங்களுக்கு ஃபோன் கால் பண்ணி ஜாதகம் பார்த்து பலன்கள்ங்கிறது சொல்லிடுவேங்க. ஜஸ்ட்டு நீங்கள் வாட்ஸ்அப் அல்லது ஃபோன் காலில் உங்களுக்கான டவுட் அப்படிங்கிறத கிளியர் பண்ணிக்கலாம். சரிங்களா? உங்களுக்கான அப்பாயின்மெண்ட் டேட் மற்றும் டைமை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் நிறைய பேர் கேட்குறாங்க எவ்வளோ நேரம் ஆகும்னு சொல்லிட்டு. ஃபஸ்ட்டு நம்ம உங்களுடைய ஜாதக கட்டத்தை பார்த்துட்டு ஜனனகால பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிவிடுவோம். அதாவது இந்த ஜாதகக்காரங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும், கேரக்டர் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத சொல்லிவிடுவோம். அதுக்கப்புறம் கோச்சாரத்தின் அடிப்படையில் கடைசி ஒரு 2.5 வருஷம் எப்படி இருந்துச்சு, எதிர்காலம் வரக்கூடிய 2.5 வருஷம் அதெல்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துடலாம். அட் லாஸ்ட் பர்டிகுலராக இந்தந்த டைமில் என்னென்ன நடக்கும், இந்தந்த டைமில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துட்டு உங்களுக்கான தெளிவான விளக்கமான பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவாங்க. இதை தாண்டி உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கூட நீங்கள் கேட்டுக்கலாம். ஒவ்வொரு ஜாதகத்துக்குமே 30 நிமிஷம் வரைக்கும் நம்ம எடுத்துப்போம். தெளிவாகவும் விளக்கமாகவும் பொறுமையாகவும் உங்களுக்கு நாங்கள் சொல்லிடுவோங்க. இது இல்லாமல் வேறு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கூட நீங்கள் டவுட்டுங்கிறது கேட்டுக்கலாம். கடைசியாக ஜாதகம் இல்லைனாலும் பரவாயில்ல, பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம் மட்டும் சொன்னாலே போதுங்க. நாங்கள் உங்களுக்கு ஜாதகம் பார்த்து பலன்கள் அப்படிங்கிறது சொல்லிடுவாங்க. நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஜஸ்ட் ஒரு மெசேஜ் மட்டும் பண்ணாலே போதும், இல்லை ஃபோன் கால் பண்ணி உங்களுடைய அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணால் மட்டுமே போதுங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கோபத்தை கண்ட்ரோல் படுத்த முடியாது. உறவுகளை ஒரு சில இடத்துல சின்ன சின்ன பிரச்சனை வரத்துக்கு காரணம் கோபமாக இருக்கலாம். தினமும் இவங்க காலையில் எழுந்திரிச்ச உடனே சூரிய பகவானை வழிபட்டுட்டு அதற்கு பிறகு அன்றாட வேலையை தொடங்கினாங்க அப்படின்னா இவங்களுடைய வாழ்க்கை ரொம்ப அமோகமாக இருக்கும். இந்த சிம்மராசி அன்பர்கள் ஒரு விஷயத்தில் இறங்கிட்டாங்க அப்படின்னா வெற்றியை பார்க்காம ஓய மாட்டாங்க. அதே போல் ஒரு அணிக்கு தலைமை பொறுப்பு வகிக்கிறாங்க அப்படின்னா அதை சிறப்பாக வழிநடத்தக்கூடியவங்க இந்த சிம்மம் ராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாங்க. அதிக தூரம் பயணம் போகிறது அப்படிங்கிறதுல இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஆளுமை திறன் அப்படிங்கிறது இவங்களுக்கு சிறப்பாக இருக்கும். ஒரு கூட்டத்தை நிர்வகிக்கிறது, ஒரு கூட்டத்தை வழி நடத்துறது, அது எல்லாமே இவங்களுக்கு சிறப்பாக வரும். நிறைய நண்பர்கள் இருப்பாங்க. ஏழைகளுக்கு உதவுறது, தாராள மனப்பான்மை, இது எல்லாமே இந்த சிம்மம் ராசி அன்பர்கள்கிட்ட நிறையவே இருக்கும். குடும்ப பொறுப்புகள் அப்படின்னு சொல்லிட்டு வந்துருச்சு அப்படின்னா பெரும்பாலும் அந்த குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடியவங்க இந்த சிம்மம் ராசி அன்பர்களாக இருப்பாங்க. அன்பாக இருந்தாலும் அடிக்கடி கொஞ்சம் கோபம் வரும். பேச்சில் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கட்டுப்பாடு அப்படிங்கிறது இவங்களுக்கு இருக்காது. நிதானமாக பேச மாட்டாங்க. ஒரு வேலை செய்கிறாங்க அப்படின்னா அதற்காக பலன் உடனே கிடைக்கணும் அப்படிங்கிற மாதிரி யோசிக்கக்கூடியவங்க இந்த சிம்மம் ராசி அன்பர்கள். பொழுதுபோக்கில் அதிகம் ஆர்வம் கொண்டவங்க. ஆடம்பரமாக வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்படக்கூடியவங்களாகவும் இந்த சிம்மம் ராசி அன்பர்கள் இருப்பாங்க. பொதுவாக நீங்கள் வீட்டிலேயே கூட ஒரு படுக்க போகிறாங்க சிம்மம் ராசி அன்பர்கள் அப்படின்னா கூட அந்த படுக்கை விரிப்பு மேலே 2 பெட்ஷீட் எக்ஸ்ட்ரா போட்டு தான் படுப்பாங்க. ஆடம்பரமாக படுக்கணும், சொகுசாக படுக்கணும் அப்படின்னு விரும்பக்கூடியவங்க இந்த சிம்மம் ராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாங்க. உங்களுடைய உறவுகள் வகையில் அல்லது நண்பர்கள் வகையில் இந்த சிம்மம் ராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா அவங்களும் இந்த மாதிரி தான் இருக்காங்களா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. நீங்கள் இப்போ தானே ஃபஸ்ட் டைம் நம்மளுடைய சேனலை பார்க்குறதா இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் சிம்மம் ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. அதே மாதிரி உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது அல்லது ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருந்துருக்கோம். அந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி முன்பதிவு செஞ்சுக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்லதொரு தீர்வு கிடைக்கும். இந்த சிம்மம் ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் வருகின்ற நாட்களில் கிரகநிலை அமைப்பை வைத்து பார்க்கும்போது உங்களுடைய ராசியில் கேது பகவான், தனம் வாக்கு குடும்பஸ்தானத்தில் சந்திரன், கலத்திர ஸ்தானத்தில் பார்த்தீங்க அப்படின்னா சனி பகவானும் ராகு பகவானும், அஷ்டம ஸ்தானத்தில் சுக்கிரன், பாக்கிய ஸ்தானத்தில் சூரியன் புதன், தொழில் ஸ்தானத்தில் குரு, அயன சயன போகஸ்தானத்தில் செவ்வாய் என கிரக நிலைகள் அடுத்து வருகின்ற 7 நாட்களுமே இந்த சிம்மம் ராசி அன்பர்களுக்கு இவ்வாறு அமைஞ்சிருக்கு. இதனால் இவங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன நற்பலன்கள் அப்படிங்கிறத இவங்க சந்திக்க இருக்கிறாங்க. வருகின்ற நாட்களில் எந்தெந்த விஷயங்கள் இவங்களுக்கு சாதகமாக இருக்குது, எந்த விஷயம் இவங்களுக்கு பாதகமாக இருக்குது, இந்த பாதகமாக இருக்கக்கூடிய விஷயத்தை எப்படி சாதகமாக மாற்றிக்க முடியும் அப்படிங்கிறதையும் இந்த ஒரு வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய சிம்மராசி அன்பர்களுக்கு ஒவ்வொரு விஷயத்தில் இறங்கினாலும் சின்ன சின்ன தடைகள் அப்படிங்கிறது வரும். அந்த தடைகளை எப்படி சமாளிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திறமை உள்ள ஒரு நபராக நீங்கள் வலம் வர போகிறீங்க.
வெளியில் எங்கேயாவது பயணம் செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு வருகின்ற வாரத்தில் இந்த சிம்மம் ராசி என்பவர்களுக்கு அமையும். அதே போல் குருவினுடைய சஞ்சாரத்தின் மூலமாக உங்களுக்கு கொஞ்சம் ஒரு விதமான மனக்குழப்பம், ஒரு விதமான தெளிவு இல்லாமல் நிலை, இதை எல்லாமே இது நாள் வரைக்கும் இருந்திருக்கும். இனி ஒவ்வொரு விஷயத்துலையுமே ரொம்ப தெளிவாக முடிவெடுப்பீங்க. வருகின்ற வாரத்தில் இந்த மனக்குழப்பம் எல்லாமே நீங்கி ஓரளவுக்கு தெளிவு பெற்ற ஒரு வாரமாக இந்த சிம்மம் ராசி அன்பர்களுக்கு வருகின்ற வாரம் அமைஞ்சிருக்கு. மற்றவங்க கிட்ட கெட்ட பேர் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. பேசும்போதும் சரி, ஒவ்வொரு விஷயத்துலையும் சரி, நின்று நிதானமாக சிந்தித்து செயல்படுங்க. அவசரம் காட்டினீங்க அப்படின்னா சின்ன சின்ன கெட்ட பேர்கள்லாம் வரும். அப்போ இதெல்லாம் செய்யணும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் ஒரு விஷயத்தில் இறங்குவீங்க. அதில் சின்ன சின்ன கெட்ட பேர்லாம் வந்துடும். கொஞ்சம் கவனமாக பார்த்து சூதானமாக இருக்கிறதுங்கிறது நல்லது. உணவு கட்டுப்பாடு அப்படிங்கிறது ரொம்ப அவசியம். இல்லை அப்படின்னா ஆரோக்கியம் ரீதியாக சின்ன சின்ன பிரச்சனைகள் வரலாம். வெளி உணவுகளை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துக்கொள்வது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. குடும்பத்தில் கொஞ்சம் நிம்மதி குறையிற மாதிரி இருக்கும். கூடுமான வர கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது அப்படிங்கிறது நல்லது. வண்டி வாகனத்தில் செல்லும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். அல்லது வண்டி வாகனங்களுக்காக கொஞ்சம் செலவுகள் செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலையும் வருகின்ற வாரத்தில் இந்த சிம்மம் ராசி என்பவர்களுக்கு அமையுங்க. அது மட்டும் இல்லாமல் தொழிலில், வியாபாரத்தில் முக்கியமான முடிவு எடுக்கும்போது சின்ன சின்ன தடுமாற்றங்கள் அப்படிங்கிறது வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. முக்கியமான முடிவுகள் எடுக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு நம்பிக்கைக்குரிய ஒரு நபர் இருக்காங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட கொஞ்சம் கலந்து ஆலோசித்து முக்கியமான முடிவுகளை எடுங்க. உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஏதாவது நீண்ட தூர பயணம் அல்லது வெளியில் எங்கேயாவது வேலை செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த சிம்மம் ராசி என்பவர்களுக்கு வருகின்ற வாரத்தில் அமையும். ஒவ்வொரு விஷயத்துலையுமே ரொம்ப பொறுப்பாக செயல்படுங்க. ஏன்னா மற்றவர்களை நம்பி முக்கியமான பொறுப்புகளை ஒப்படைக்கிறது இதெல்லாம் கொஞ்சம் வேண்டாம். அப்படி ஒப்படைச்சிங்க அப்படின்னா அவங்க கரெக்டாக செய்ய மாட்டாங்க. இதனால் சின்ன சின்ன அவப்பேறுகள்லாம் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. புதிதாக முக்கியமான பொறுப்புகள் இந்த ஒரு டைம் கிடைக்கும். புதிதாக ஒரு பொறுப்பு உங்களை நம்பி கொடுக்குறாங்க அப்படின்னா அதை கரெக்டாக நீங்கள் செய்து முடிங்க. இல்லைன்னா சின்ன சின்ன இன்னல்கள் வரலாம். பெண்களை பொறுத்த வரைக்கும் வருகின்ற வாரத்தில் எதிர்பார்த்த அளவுக்கு சுப காரியங்கள் அல்லது சுப காரியத்தில் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு யோகம் என்பது சிம்மம் ராசி அன்பர்களுக்கு வருகின்ற வாரத்தில் அமையும். கலைத்துறை சார்ந்த அன்பர்களுக்கு எதிர்பாராமல் திடீர்னு சின்ன சின்ன செலவுகள் என்பது வரலாம். ஒரு சிலருக்கு புதிய ஆர்டர்கள் எல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. ஒரு சிலருக்கு ரொம்ப நாளாக வீண் கவலையாக இருந்திருக்கும். என்னடா நாம் எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் வருமானமே வரமாட்டேங்குதே அப்படிங்கிற மாதிரி ஒரு விதமான கவலை இருக்கும். அந்த கவலையெல்லாம் போகக்கூடிய ஒரு வாரமாக வருகின்ற வாரம் அமைஞ்சிருக்கு. அரசியல் துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு மற்றவர்களால் சின்ன சின்ன மன கஷ்டங்கள், சின்ன சின்ன பிரச்சனைகள், குழப்பங்கள் இது எல்லாம் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. உங்களால் அல்ல மற்றவர்களால். ஆனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. மற்றவங்களுடைய விஷயத்தில் இந்த ஒரு காலகட்டத்தில் நீங்கள் ஈடுபட வேண்டாங்க. அதே மாதிரி அடுத்தவங்க சொல்கிறாங்களே அப்படிங்கிறதுக்காகவும் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். இந்த ஒரு காலகட்டத்தில் நீங்களே கொஞ்சம் பொறுமையாக சிந்தித்து செயல்படுங்க. ரொம்ப குழப்பமாக இருந்தது அப்படின்னா நம்பிக்கைக்குரியவங்க கிட்ட மட்டும் கொஞ்சம் கலந்து ஆலோசித்து நீங்கள் செயல்படுவது ரொம்ப நல்லது.
மாணவர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு தடுமாற்றமான ஒரு வாரமாக இந்த வாரம் அமைஞ்சிருக்கு. பாடங்களை படிக்கும்போது கூட ஒரு முறைக்கு 2 முறை படிக்கிறது நல்லது. விளையாட்டு போட்டி பந்தயங்களில் கலந்து கொள்கிறீங்க அப்படின்னா கொஞ்சம் கவனமாக இருங்க. முக்கியமான பொறுப்புகள் இந்த டைம் கிடைக்கும். எதிர்பார்த்த அளவுக்கு மதிப்பெண் கிடைக்கும். நிறைய மாணவர்கள் பார்த்தீங்க அப்படின்னா மதிப்பெண்ணுக்காக காத்துக்கிட்டு இருப்பீங்க. நல்லதொரு மதிப்பெண் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. ஆசிரியருடைய பாராட்டும் கிடைக்கும். இருந்தாலும் நீங்கள் எதிர்பார்த்த அந்த மதிப்பெண் கிடைப்பதற்கு கொஞ்சம் நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு இருக்காது. அதனால் கொஞ்சம் கவலையாக இருப்பீங்க. மற்றபடி வருகின்ற வாரம் ரொம்ப மகிழ்ச்சிகரமான வாரமாக இந்த சிம்மம் ராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்கு. சிம்மம் ராசியில் மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாங்க. வருகின்ற வாரத்தை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவிக்கிடையே இருந்த அந்த சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் எல்லாமே குறைந்து நல்லதொரு ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய ஒரு வாரமாக வருகின்ற வாரம் அமைஞ்சிருக்கு. வீடு மாற்றலாமா அப்படி சொல்லிட்டு நினைக்கிறவங்க இந்த ஒரு காலகட்டத்தில் மாற்றுங்க. இது நல்லதொரு தருணமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. புதியதொரு வாகனம் வாங்குவதற்கான ஒரு யோகம் மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி உங்களுக்கு சம்மந்தம் இல்லாத பிரச்சனைகளில் இந்த ஒரு காலகட்டத்தில் தலையிட வேண்டாங்க. அப்படி தலையிட்டீங்க அப்படின்னா சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள், கெட்ட பெயர்கள் இதெல்லாம் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. குறிப்பாக இந்த மகம் நட்சத்திரக்காரவங்க இதெல்லாம் தவிர்ப்பது நல்லது. அடுத்தவங்களுடைய விஷயத்தில் தயவு செஞ்சு தலையிட வேண்டாம். அப்படி தலையிட்டீங்க அப்படின்னா உங்கள் மேலேயே ஏதாவது கெட்ட பேர் அப்படிங்கிறத சுமத்திடுவாங்க. கவனமாக இருந்துக்கோங்க. பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் மகிழ்ச்சிகரமான நாட்களாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. எந்ததொரு விஷயத்திலையும் சட்டுன்னு முடிவெடுங்க. நல்லதொரு விஷயங்களை தள்ளி போட வேண்டாங்க. வீடு, மனை, வண்டி, வாகனம் வாங்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. அதே மாதிரி ஆடை ஆபரணங்கள் வாங்குறது, ஆடம்பர செலவுகள் செய்கிறது எல்லாமே கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. எதையுமே ஒரு முறைக்கு பல முறை யோசித்து முடிவெடுக்கிறது அப்படிங்கிறது நல்லது. உத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் சின்ன சின்ன மனக்குழப்பங்கள் அப்படிங்கிறது குறையக்கூடிய ஒரு வாரமாக வருகின்ற வாரம் அமைஞ்சிருக்கு. குடும்பத்தில் நல்லதொரு விஷயங்கள் இந்த ஒரு காலகட்டத்தில் நடக்கும். ஏதாவது விசேஷங்கள் நடக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. உங்களுடைய தைரியத்திற்கு இறைவனுடைய அருள் பரிபூரணமாக இருக்கும். பாதியில் விட்ட படிப்பை கூட இந்த ஒரு காலகட்டத்தில் தொடங்குவீங்க. நல்லதொரு முன்னேற்றம் என்பது இருக்கும். இன்னுமே உங்கள் வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகளையும் நிறைய கஷ்டங்களையும் தான் நீங்கள் அனுபவிச்சுட்டு இருக்கிறீங்க அப்படின்னா சிவனுக்கு எலுமிச்சை பழ மாலை அப்படிங்கிறது அபிஷேகம் செய்து வழிபட்டுட்டு வாங்க. கண்டிப்பாக எல்லாமே உங்களுக்கு நன்மையாகவே அமையும். தொழிலில் கூட இருந்த போட்டிகளுடைய எண்ணிக்கை குறையும், லாபம் என்பது அதிகரிக்கும். நம்பிக்கையோடு செஞ்சுட்டு வாங்க, நல்லதே நடக்கும். பிரதோஷத்தன்னைக்கு செய்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நன்றி, வணக்கம்.